தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 17 நாட்கள் உள்ள நிலையில் அதிமுக, திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது.
நாகை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் தாழை சரவணனை ஆதரித்து வேதாரண்யத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். திமுக தொடர்ந்த வழக்கால் நிறுத்தி வைக்கப்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான 2000 ரூபாய் வழங்கும் திட்டம் தேர்தல் முடிந்தவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். திருத்துறைப்பூண்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட முதல்வர் திமுகவினர் பதவி சுகத்தில் மட்டுமே குறியாக இருப்பார்கள் என்றும் மு.க. ஸ்டாலின் போன்ற வைரஸ் கிருமிகளை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றும் விமர்சித்தார்.
மண்புழு சொல்றது நான் விவசாயியுடைய நண்பன், உழவனுடைய நண்பன், விவசாயிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய புழு மண்புழு. ஆனா நீ பயிரை அழிக்கக்கூடிய வைரஸ் கிருமி. அதே அந்த விவசாயிகளை பூச்சி மருந்து அடிச்சு அந்த பூச்சை கொல்லுவாங்க. அது மாதிரி அரசியல் என்கின்ற இந்த நச்சை, இந்த வைரஸ் கிருமியை இந்த தேர்தலிலே வீழ்த்துவார்கள் விவசாயிகள் என்பதை தெரிவித்து.
இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பகுதியில் தஞ்சை தொகுதி தமாக வேட்பாளர் நடராஜனை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அப்போது விஞ்ஞான மூளை படைத்தவர்கள் திமுகவினர் என்றும், கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்றவர் திமுகவினர் என்றும், மக்களுக்கு சேவை செய்வதற்காக திமுகவினர் வரவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியின் போது கூட்டணியில் இடம்பெற்றிருந்த திமுக தமிழகத்திற்காக எதையும் செய்யவில்லை என்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டினார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் ஏசி சண்முகத்தை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஏற்கனவே நாட்டை ஆண்டிருக்குது, எந்த உருப்படியான திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கல. மத்திய அரசு 10 ஆண்டுகளா அமைச்சர்களா இருந்தாங்க, பிரதமரா இருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்க திமுக 10 வருஷம் அங்க ஆட்சியில் இருந்துச்சு. அவங்களோட கூட்டணி ஆட்சியில 9 அமைச்சர்கள் அங்க இருந்தாங்க டெல்லியில. எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டு மக்களுடைய தொலைநோக்கு திட்டத்தையும் மக்கள் நல திட்டங்களை, மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை எதையும் கொண்டு வந்து சேர்க்க முடியவில்லை அவர்களால்.
வரும் தேர்தல் தர்மத்திற்கும் துரோகத்திற்கும் நடைபெறும் தேர்தல் என தேனி மக்களவைத் தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் கூறியுள்ளார். தவறான கூட்டணியால் அதிமுக தோல்வியை சந்திக்கும் என்று குறிப்பிட்டுள்ள தமிழ்ச்செல்வன் OPS குடும்பத்திற்கு மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் நாள் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகளின் பிரச்சாரமும் தீவிரமடைந்துள்ள நிலையில் தலைவர்களுக்கு இடையிலான வார்த்தை போரும் வலுத்துள்ளது என்றே கூறலாம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.